வணக்கம். UG Tamil lesson. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அற இலக்கியம் அப்படிங்கிறதுல பழமொழி 400 பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா செமஸ்டர் 1ல் இது இடம்பெற்றிருக்கிறது. பழமொழி 400 பார்த்தீங்கன்னா நீதி நூலாக இருக்குது. இதில் வந்து 400 பாடல்கள் இருக்கு. இதை எழுதியவர் யாரு அப்படின்னா முன்றுறை அரையனார் அப்படிங்கிறவர். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா ஒவ்வொரு பாடல்லையும் இறுதியில ஒரு பழமொழியானது இடம்பெற்றிருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான நீதிகளை எல்லாம் வந்து எடுத்துரைப்பதாக இந்த பழமொழி 400 அப்படிங்கிறது விளக்குது. பழமொழி 400னா என்ன அப்படின்னா ஒரு கதையோ இல்லாட்டினா வரலாற்று நிகழ்வோ அந்த பாடல்ல சொல்லப்பட்டு அந்த பாடலுடைய இறுதியில பழமொழி இருப்பதினால இது பழமொழி 400 என்று அழைக்கப்படுகிறது. பழமொழி 400னுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா பழமொழி, உலக வசனம் என்பது பழமொழி 400னுடைய வேறு பெயர்கள் ஆகும். இந்த நூல் எப்படி பகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா 5 பிரிவாகவும் இருக்கு. இயல் பார்த்தீங்கன்னா 34ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பாடத்துல இருக்கிற அந்த பாடலுக்கு போகலாம். அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்நடை நோக்கார் தமர் வந்தவாறு அறியார் செந்நடை சேரா சிறியார் போல் ஆகாது நின் நடையானே நட அத்தா நின்னடை நின்னின்று அறிகற்பால் இல். தன்னடை நோக்கார் அப்படின்னா அவங்க வந்து தங்களுடைய நடத்தையை பற்றி சிந்தித்து பார்ப்பதே இல்லை. யாரு சிந்தித்து பார்ப்பதே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழான சிறுமையான குணம் கொண்டவங்க தங்களுடைய நடத்தையை பற்றி சிந்தித்து பார்ப்பதே இல்லை. தமர் வந்தவாறு அறியார், அவர்கள் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தார்கள் என்பதை பற்றியும் அவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். செந்நடை சேரா சிறியார் போல் ஆகாதே, நல்லொழுக்கம் இல்லாத சிறியவர்கள் போல நாம் எப்பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. நாம் எப்படி நடக்க வேண்டும் என்றால் நின்னடையானே நட, உன் வழியிலேயே நீ நட அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி 400னுடைய பொருள். இது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா ஒருவர் வந்து தங்களுடைய நடத்தையை பற்றி தாங்களே வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தன் நடத்தையை சீர்தூக்கி பார்த்து நல்லொழுக்கத்தோடு நடக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு இந்த பழமொழி 400ஆனது விளக்குவதாக இருக்கிறது. இப்போ முழுமையாக இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒருவன் தன்னுடைய நடத்தையை பற்றி எப்பொழுதுமே சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய நிலையை பற்றியும் அவன் அறிந்து கொள்ள வேண்டும். நல்லொழுக்கத்தை எல்லாம் எப்பொழுதுமே அவன் கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் பின்பற்றவில்லை என்றால் நாம் சிறிய குணம் உடையவர்களாக இருப்போம். நாம நல்ல குணம் இருக்கிறவங்க அப்படின்னா அவன் நடத்தையை பற்றி கவலைப்படணும், தன்னுடைய நிலையை பற்றி கவலைப்படணும், நல்லொழுக்கத்தை எப்பொழுதுமே கடைபிடிக்கிறவனா இருக்கணும். இதெல்லாம் இருந்தான் அப்படின்னா அவன் மிக உயர்ந்தவனாக இருப்பான். அப்போ நீ எப்படி நடக்கணும் அப்படின்னா உன்னுடைய வழியிலேயே நீ எப்பொழுதும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாடலானது நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இறுதியா இருக்கிற அந்த ஒரு வரியோட பொருள் என்ன அப்படின்னா நின்னடை நின்னின்று அறிகற்பால் இல். உன்னுடைய நடத்தைய உன்னை தவிர வேற யாரால அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நின்னடை நின்னின்று அறிகற்பால் இல். உன்னை தவிர உன்னை பத்தி வேற யாருமே நன்றாக அறிந்து கொள்ள முடியாது. எனவே உன்னை நீயே திருத்திக்கொள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய முழுமையாக பொருளாக இருக்கின்றது. நம்மளுடைய நடத்தை தான் இந்த சமுதாயத்தில் நம்மை உயர்ந்தவர்களாக மாற்றும். எனவே ஒவ்வொருவரும் அவருடைய நடத்தைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். தன்னை தானே அவன் யோசிச்சு பார்க்கணும், நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது. அதுக்காக தான் இந்த பாடலானது கொடுக்கப்பட்டிருக்கு. நான் உங்களை மற்றொரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.